இந்த லைவ். அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல அரசியல் விஷயங்களை பேசுவதற்கும் தேசிய அரசியலில் என்ன நடக்கிறது என்பதை இன்னும் தெளிவாக விளக்குவதற்கும் மூத்த அரசியல் விமர்சகரும் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியுமான திரு பாலச்சந்திரன் சார் நம்மோடு இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் விஷ்ணு. வணக்கம்.
சார், rahul gandhi போட்டியிடுகின்ற இடம் அது குறித்து பிரதமர் இவ்வளவு விமர்சனங்களை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறதா?
தேவையில்லை, வைக்கிறாரு. என்ன செய்யணும்? அவருக்கு பேசுறதுக்கு இப்போ இஷ்யூ இல்லை. ஏன்னா அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா உடனடியாக எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. மக்கள்கிட்ட இந்த கேள்வி போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக, டைவர்ட் பண்ணணுங்கிறதுக்காக அவர் தினம் ஒரு பேச்ச ஆரம்பிச்சிருக்காரு. முஸ்லிம்கள் முஸ்லிம்களை பேரை சொல்லாமல் அவங்கள வந்து ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சிச்சாரு. இந்த நாட்டுடைய ஒருமைப்பாட்டையை குலைக்கிற முயற்சியில் ஈடுபட்டாரு. இப்போ அடுத்து rahul gandhiயை பத்தி வந்திருக்காரு. ஏன் ரெண்டு கான்ஸ்டியூன்சில போட்டி விடுறாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்போ ராகுல் வந்து இந்தியாவுக்கு சொந்தமானவர். அவர் போன தடவை ரெண்டு கான்ஸ்டியூன்ஸும் போட்டி போட்டாரு. இந்த தடவை இவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க, சோனியா காந்தி வந்து போன உடனே, அவங்க வந்து ராஜ்யசபாவுக்கு போன உடனே நேரு காந்தி ஃபேமிலியா அரண்டு போய் ஓடிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அப்போ இன்னைக்கு மறுபடியும் வந்து தன்னுடைய அன்னை போட்டியிட்ட அதே தொகுதியில் இவர் வந்து போட்டியிடுறாரு. அவங்க பாட்டியும் அந்த தொகுதியில் போட்டி போட்டிருக்காங்க, அதில் வந்து போட்டி போடுறாரு. அதுக்கப்புறம் மிசஸ் காந்தி இதே மாதிரி வந்து போட்டி போட்டிருக்காங்க, ரெண்டு தொகுதியில் போட்டி போட்டிருக்காங்க. அதாவது இந்தியா முழுமைக்கு தென்னிந்தியா வட இந்தியான்னு சொல்லி இந்த அளவுக்கு ஷார்ப்பாக டிவைட் பண்ணி விட்டதே இவங்க தான், பிஜேபி தான். அப்போ இவர் வந்து ரெண்டையும் ஒருங்கிணைப்பவராக நான் இருக்கிறேங்கிறத காட்டுறதுக்காக கூட இந்த மாதிரி ரெண்டு தொகுதியில் போட்டி போட்டிருக்கலாம். விஷயம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் இதை அனுமதிக்கிறதா? தேர்தல் ஆணையம் அனுமதிச்சா அப்புறம் இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? அவ்வளவுதான்.
சார், முன்னாடி எல்லாம் rahul gandhiயை இவ்வளவு விமர்சனங்களை பாஜகவும் பிரதமரும் முன்வைப்பாங்களான்னு தெரியாது. அவங்க வந்து பப்புங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளேயே rahul gandhiயை முடக்க பார்ப்பாங்க. என்ன பதில் வந்தாலும் என்ன விமர்சனம் வந்தாலும் அது அவரோட பதில், அந்த பப்புவோட பதில்னு முடிக்கிற பாஜக இன்னைக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்ன பேசினாலும் அதுக்கு கவுண்டர் கொடுக்குற நிலைமையில rahul gandhi அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறாருன்னு பார்க்கணுமா? பாஜகவோட பார்வையில, பாஜகவின் பார்வையில் rahul gandhi மிகுந்த வளர்ச்சி அடைந்து விட்டாருன்னு பார்க்கணுமா? இல்ல நீங்க சொன்ன மாதிரி பேசுறதுக்கு வேற எந்த டாபிக்குமே கிடையாது, அதனால rahul gandhiயை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அட்டாக் பண்றதை தவிர இந்த தேர்தல்ல வேற வழி இல்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இல்ல, ரெண்டு விதமாகவும் வளர்ந்திருக்கிறார். அரசியல்வாதி என்ற அளவில் நம் அனைவருடைய பார்வையிலும் வளர்ந்திருக்கிறார். பாரத் ஜோடோ யாத்திரா இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் பிஜேபியுடைய பார்வையிலையும் அவர் வந்து வளர்ந்திருக்கிறார். இவரை இனிமே ஒதுக்கி வைக்க முடியாது, தூஷணையா பேச முடியாது அப்படிங்கிற அளவுமே அவர் வளர்ந்திருக்கிறாரு. அதனால வந்து இவங்க வந்து இன்னைக்கு நான் இவங்களுக்கு பேசுறதுக்கு இஷ்யூ இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இவங்க பே மக் அதாவது இவங்க எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விகள் மக்களிடம் போய் சேர்ந்து விடக்கூடாது. உங்களுடைய வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர் வேலை வாய்ப்பு என்னாச்சு, விவசாயிகளுடைய இரட்டிப்பு வருமானம் என்னாச்சு, ஒரு வருஷம் ஒவ்வொரு மனுஷன் பாக்கெட்லையும் இந்தியன் பாக்கெட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபா கொண்டு வந்து குவிப்பேன்னு சொல்லி சொன்னீங்களே அது என்னாச்சு, கேஸ் விலையை குறைப்பேன் பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்களே அது என்னாச்சு, வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதை தவிர விலைவாசியை குறைப்பேன்னு சொன்னீங்களே அது என்னாச்சு, இப்படியெல்லாம் திரும்ப திரும்ப எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க. இதுக்கு பதில் சொல்ல முடியாம ஒன்றன் பின் ஒன்றாக வேற வேற இஷ்யூ கிளப்பி டைவர்ட் பண்ணலாமான்னு இவங்க பாக்குறாங்கன்னு சொன்னேன். அது கூடவே இவங்களுக்கு சுப்ர சுப்பிரமணியம் சுவாமி சொல்றதை நம்பணும்னா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்து இவங்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரியில நீங்க உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி சீட்லாம் கிடைக்காது, உங்களுக்கு வந்து ஆட்சிக்கு வர்றதே சந்தேகம் அப்படிங்கிற துணியில அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்கிற மாதிரி சுப்பிரமணிய சுவாமி சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சியை ஜெயித்தால் அப்படிங்கிறார், ஜெயிக்கும்னு சொல்லல, ஜெயித்தாலும் narendra modi பிரதமராக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வேற யார் சொல்ல வேண்டியது, இவங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தரே சொல்றாரு. அப்போ இப்ப ரா ராகுல் காந்திக்கு வந்து ஆதரவு கூடுதுன்னா அவர் எவ்வளவு மட்டம் தட்டணும், மட்டம் தட்டி மக்கள் மத்தியில் மத்தியில வந்து அவருடைய மதிப்பை குறைக்கலாமா அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதை அவங்க பண்றாங்க.
சார், இப்போ நீங்க குறிப்பிட்ட அந்த விஷயத்துக்கே வருவோம். அஹ் வெற்றி பெற்றால் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி ஜெயித்தால் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை கிளப்புற மாதிரி rahul gandhi வந்து நூத்தி ஐம்பது இடங்களுக்குள்ள பாஜக சுருங்கிரும்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். நம்ம ஆறு இடங்களுக்குள்ள போக வேண்டாம், உண்மையிலேயே அவ்வளவு குறைந்து விட்டதா பாஜகவின் செல்வாக்கு? பத்து வருஷம் ஆட்சியில இருந்திருக்கிறாங்க, அவங்களோட நம்பர்ஸ் வந்து நானூறு நானூத்தி ஐம்பது அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. அப்போ உண்மையிலேயே இதுல எதுக்கு வாய்ப்பு இருக்கு? நம்ம நம்பர்ஸா எக்ஸாக்டா இதான் வரும் நம்ம முன்னாடியே அனுமானிக்க வேண்டாம். என்ன வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது? உண்மையிலேயே செல்வாக்கு வளர்ந்து இவங்க உண்மையிலேயே நானூறுக்கு மேல ஜெயிச்சிருவாங்களா? இல்ல rahul gandhi சொல்ற மாதிரி ரொம்ப செல்வாக்கு அடி வாங்கியிருக்கு, நூறு இடங்களுக்கு கீழே நூத்தம்பது இடங்களுக்கு கீழே தான் வாங்கும் வாய்ப்பு இருக்கிறது?
என்ன வரக்கூடும்னு அனுமானிக்கிறதுங்கிறதே ஜோசியம் சொல்றதுதான். நான் அந்த ஜோசியத்துக்குள்ள போக மாட்டேன். ஆனா ஒண்ணு தெரியும், தேர்தல் அறிவிக்கப்பட்ட நேரத்தில் பாஜ பாஜகவுக்கு இருந்த நம்பிக்கை இன்று இல்லை, அது பெருமளவு குறைந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அது எல்லாருக்குமே வெளிப்படையா தெரியுது. அதே மாதிரி இந்தியா கூட்டணியின் ஒற்றுமை தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது இருந்ததை விட இன்று மிக மிக அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அப்ப நிச்சயமா நானூறு நானூறு நானூத்தி ஐம்பது முதல்ல ஒரு ஷோ தானே அவங்களுக்கு அந்த நம்பி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதுல நியூஸ் பேப்பர்ல வந்த நியூஸ் எல்லாம் படிச்சு பாருங்க. வட இந்தியாவில் சரியும் செல்வாக்கை சரி கட்டுவதற்காக தென்னிந்தியாவில் நம்முடைய சீட்டுகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும், பாஜக தலைவர்கள் ஆலோசனை அப்படின்னு நியூஸ் வந்ததே. அப்ப எங்க இருந்து இவங்களுக்கு திடீர்னு சொல்லி வட இந்தியாவில இருந்து சீட் வந்து கூடி நானூத்தி ஐம்பது வரப்போகுது? இதுல வந்து இந்த தேர்தல் எல்லாம் பத்தி கணிக்கிற ஒருத்தர் வந்து சொன்னாரு, டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷன் வந்து நார்த் இந்தியாவில B J P has reached Plato, அவர்கள் சமவெளியை அடைந்து விட்டார்கள், இதுக்கப்புறம் வந்து கீழே தான் இறங்க முடியும், மேலே ஏறுறதுக்கு இடம் இல்லை. அவர் சொன்னது இவங்க வந்து முப்பதுல இருந்து ஐம்பது சீட் சொன்னான்னு நினைக்கிறேன், முப்பதுல இருந்து ஐம்பது சீட் வரைக்கும் இழப்பார்கள் அப்படின்னு சொன்னார்.
அப்போ அதுக்கப்புறம் என்னன்னா, இவங்க நினைச்ச விஷயங்களை இவங்களுக்கு கை கொடுக்கல. ராம் மந்திர் வந்து இவங்க அத்தனை பேரையும் ஒன்னா சேர்த்துருன்னு சொல்லி இவங்க நினைச்சாங்க, இந்து இந்துக்கள் அத்தனை பேரும் ஒன்னா சேர்த்துருன்னு. ஆனா ஏன் சேரல? ஒரு சங்கராச்சாரியர் வந்து சொன்னாரு, நீ என்ன வந்து விழா நடத்துறீங்க, இன்னும் கட்டடமே கட்டி முடியல முடிக்கலையே அப்படின்னு ஒரு சங்கராச்சாரியர் சொன்ன உடனே இந்த விழா கமிட்டி தலைவர் இருக்குது, ராம் மந்திர் கன்ஸ்ட்ரக்ஷன் கமிட்டி தலைவர் இருக்கார்ல, தலைவர்ல ஒரு உறுப்பினர், அவர் என்ன சொன்னாரு, நீங்க ஒரு சைவைட்டு, இது ஒரு வைஷ்ணவ கோயில், இதை பத்தி நீங்க எதுக்கு பேசுறீங்கன்னு கேட்டார். அப்ப அங்கேயே வந்து உங்க இந்துத்துவ உட விட்டு போச்சே. சைவர்கள் தனியாக இருக்கிறார்கள், வைஷ்ணவர்கள் தனியா இருக்கிறாங்க, சாக்கியர்கள் தனியா இருக்காங்க, புத்தர்கள் தனியா இருக்காங்க, பௌத்தர்கள், சமணர்கள் தனியா இருக்காங்க, சனாதனவாதிகள் தனியா இருக்காங்க, ஆசிவக வாதிகள் தனியா இருக்காங்க, இப்படி தனித்தனியா தான் இருக்காங்க ஹிந்து என்ற ஒரு கான்ஃபெடரேஷனுக்கு கீழே. அப்ப எப்படி இருந்து இவங்களெல்லாம் ஒண்ணு சேர்ப்பீங்க? அதையும் தவிர rahul gandhi, நீங்க இந்து ஒற்றுமை இந்து ஒற்றுமைன்னு சொல்றீங்களே, அதுல பலனடைய போறது யாரு? மூணே மூணு பேர் மட்டும் தான் ஓபிசி கம்யூனிட்டி சேர்ந்தவங்க செக்ரட்டரியா இருக்காங்களே, இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்களுடைய அந்த இந்துத்துவத்துல இந்துத்துவம்னு சொல்லி கொண்டு வர பாக்குறாங்களே, அதுல இன்னும் கடுமையான அடி விழுது. இதெல்லாம் இன்னைக்கு உள்ள நிதர்சனம், இவங்க எதிர்பாராத நிதர்சனம். இவங்களுக்கு ஹிந்துத்துவ கார்டு வந்து இவங்க நினைச்ச அளவுக்கு அது கொண்டு வரல. அதனாலதான் இப்ப இந்த மாதிரி வந்து பொய் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு மாடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு மாட்டை வந்து கடத்திட்டு போய், இதெல்லாம் என்ன பேச்சு? ஒரு பிரதம மந்திரி பேச வேண்டிய பேச்சா? நம்முடைய தலையெழுத்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது.
அந்த விஷயத்தை தான் சொல்ல வந்து நீங்களே அதை அடிக்கோடிட்டு ஆரம்பிச்சிட்டீங்க சார். பிரதமருடைய சமீபத்திய பேச்சுக்கள் மிகுந்த வெறுப்பை தூண்டுவதாக இருக்கிறது, பிரிவினைவாதத்தை என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்குன்னா சில இடங்கள்ல இருந்து கமெண்ட்ஸ் வருது. பிரதமருடைய சமீபத்திய பரப்புரைகளை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கீழ்த்தரமா பாக்குறேன். அதை விட கீழ்த்தரமா தேர்தல் ஆணையத்தை பாக்குறேன். தேர்தல் ஆணையம் ஏன் இதுக்கு வந்து கண்டனம் சுவமோட்டோவா அவங்க எடுத்திருக்கணும் இதை இப்படி பேசுறது. ஆனா என்னைக்கு கர்நாடக சட்டமன்ற தேர்தல் சமயம் இந்த பிரதம மந்திரி என்ன சொன்னாரு? ஜெய் பஜரங்கபலின்னு சொல்லிக்கிட்டே போய் வாக்கு போடுங்கன்னு சொன்னாரு. அந்த நேரத்துல பிரதம மந்திரிக்கு நோட்டீஸ் கொடுக்கதையோ அன்னைக்கு இவங்களுடைய சுதந்திரத்தன்மையை பத்தி, இவங்களுடைய நடுவுநிலைமை பத்தி என்னுடைய நம்பிக்கை போயிடுச்சு. இவங்க நடுவுநிலையோடு செயல்படுவாங்கன்னு சொல்லி நான் நம்பல. அது எல்லாருக்கும் இப்போ உலகத்துக்கே தெரியுதே. இவங்க எதுக்கு பிஜேபிக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க பிரதம மந்திரி பேசுனதுக்கு? இது வரைக்கும் இண்டிவிஜுவல்ஸ் தான் நோட்டீஸ் கொடுத்தாங்க. சரி, ஒரு பேச்சு வச்சு இவங்க நிஜமாவே உண்மையாவே விசாரணை நடத்திட்டாங்க, பிரதம மந்திரி பேச்சு தப்புன்னு சொல்லி வந்துருச்சுன்னா பிஜேபி ஆஸ் அ பார்ட்டி, ஒரு அரசியல் கட்சி என்ற அளவில் நீங்கள் அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தல் நிற்க முடியாதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு அதிகாரம் இருக்கா? பிறகு எதுக்கு பிஜேபிக்கு நோட்டீஸ்? அதனால் இதெல்லாம் வந்து இவங்களுடைய சுதந்திரமின்மையை காமிக்குது. நம்ம ரொம்ப கடுமையான சோதனை கட்டத்துல இருக்கோம்.
ஆஹ் ராகுல்
நம்ம
ராகுல் காந்தியோட பரப்புரை மக்களிடம் கொண்டு சேரு சேர்ந்து இருக்கிறதா சார்? அதை மக்கள் ரிசீவ் பண்ணியிருக்காங்களா நல்லா? அவரோட இந்த இந்த முறை அவர் செய்யும் இந்த பரப்புரை யுக்திகள், பாரத் ஜோடோ யாத்திரை போன்ற அத்தனை விஷயங்களும் மக்களிடம் சரியான முறையில் போய் சேர்ந்து இருக்கிறதா, இல்லை அதை மீடியாக்கள் மறைத்து இருக்கிறதா?
உங்க உங்ககிட்டயும் எங்ககிட்டையும் வந்து சேர்ந்துருக்கு. எலக்ட்ரானிக் மீடியாட்டையும் பிரிண்ட் மீடியாட்டையும் மட்டும் அவர் பேச்சும் ப பத்திரிகை புகைப்படம் வந்தால் பத்தாது. அவருடைய பேச்சின் சாராம்சம் வந்து அவர்களுடைய பேச்சாளர்களால், கட்சி பேச்சாளர்களால் தெருமுனை கூட்டங்களிலும் திண்ணை பிரச்சாரங்களிலும் சென்று சேர்ந்து அடைய வேண்டும். அப்படி இல்லைன்னா மக்களுக்கு வந்து முழுசா புரியாது. மக்களுக்கு வந்து விலைவாசி உயர்ந்திருக்குன்னு தெரியுது, வேலையின்மை இருக்குன்னு தெரியுது. இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றிய அரசுடைய தவறான பொருளாதார கொள்கைகள் அப்படிங்கிறத அவங்க மனசுல வந்து எஃபெக்டிவா புகுத்தணும்னா இந்த எலக்ட்ரானிக் மீடியாவில் வர்றது, பிரிண்ட் மீடியாவில் வர்றது மட்டும் பத்தாது. I hope they're doing the job.
Priyanka காந்தியோட பரப்புரை எப்படி சார் இருக்கும்?
சரியான பதிலாக சொல்லிகிட்டே இருக்காங்க, நிச்சயமா அதுல சந்தேகமே இல்லை.
சார்?
இப்போ இவர் வந்து இவரை வந்து இளவரசன் சொன்னார், இளவரசன்னு சொன்னார் ராகுல் காந்தியை.
பத்து வருஷம்
அடிக்கடி சொல்றாரு rahul gandhi இளவரசர் இளவரசர்னு. அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, இளவரசர் என்று இவர்களால் அழைக்கப்படுகின்ற என்னுடைய சகோதரர் ஆயிரக்கணக்கான மைல்கள் நட கிலோமீட்டர்கள் நடந்திருக்கிறார் ஏழை எளியவர்களை சந்திக்க வேண்டும் என்று. ஏழை தாயின் மகன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இவர் டிவியில பாருங்க, அவருடைய உடம்புல ஒரு சின்ன அழுக்கு தெரியுதான்னு, முகத்துல பளபளப்பு குறைஞ்சிருக்கான்னு, இவர் விலகி நிற்கிறார் அப்படின்னு சொல்லி இதை விட அழகா சொல்லியிருக்க முடியாது.
அந்த விஷயத்துக்கு அஹ் அடுத்த கேள்வியா அதையே வச்சிடறேன் சார். பிரதமர் சொல்றாரு, இவங்க வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூனு, எனக்கிட்ட வீடு கூட கிடையாது, மக்கள் சேவை தான் என்னோட உயிர் மூச்சு அப்படின்னு ஒரு கம்பாரிசனை முன் வச்சுக்கிட்டே வர்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, ஒரு கார் கூட கிடையாதுன்னாரு. ஆனா இவர் இவருடைய கண்ட்ரோல்ல ஒரு பெரிய ஏரோப்ளேன் இருக்கு, எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏரோப்ளேன் இருக்குன்னு சொன்னாங்க. அதை தவிர ஸ்பேர் இன்னொன்னு இருக்குன்னு சொன்னாங்க. எது ஒருவருக்கு உரிமை என்பது மிகப்பெரிய பொருள் அல்ல, எது ஒருவருக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது, ஒருவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது அப்படிங்கிறத இங்க கேள்வி. அப்படின்னு பார்க்கும்போது பிரதமருக்கு இருக்கிற வசதி வந்து rahul gandhi கிடையாது.
சார்,
இதுதான் உண்மை.
பத்து வருஷம் பிஜேபி ஆட்சியில இருந்திருக்கிறாங்க சார். பல்வேறு பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்ப கூட நம்ம லைவ்ல கமெண்ட்ல ஒருத்தர் குறிப்பிட்டிருக்காரு, விலைவாசி உயர்வு, பெட்ரோல் டீசல் எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வு, விவசாயிகள் போராட்டம், ஆஹ் வேலை வாய்ப்பின்மை, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. இது அத்தனையும் இன்னும் குறிப்பா முதலமைச்சர்கள் ஆளுகின்ற பொழுதே கைது செய்யப்படுவது, இது அத்தனையும் இந்த தேர்தல்ல எதிரொலிக்குமா சார்?
அதாவது இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போறாங்கிறத வச்சுதான் சொல்ல முடியும் எதிரொலிக்குமா. நான் திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்றேன். இந்த நாட்டில் தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு மக்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்றால் என்னன்னு தெரியாது. அப்போ அவங்ககிட்ட நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இப்படி இருக்கிறதுனால்தான் சுதந்திரமாக இருக்கின்றீர்கள், அந்த சுதந்திரத்தை கெடுத்து விடக்கூடிய யாருடைய யாருக்கும் உங்களுடைய வாக்கு போகக்கூடாது, சுதந்திரத்தை கெடுத்துருவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறதுக்கு இதெல்லாம் எங்களுடைய காரணங்கள் இப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போய் பேசணும். மக்களை வந்து நீங்க எஃபெக்டிவா சென்று அடைய விட்டால், மக்களையே எஃபெக்டிவா சென்று அடைய விட்டால் கூட மக்கள் அதிகமாக துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த துயரம் தேர்தல் சமயத்தில் வாக்குகளாக வெளிப்படும். எமர்ஜென்சியில் அப்படி வந்தது நார்த் இந்தியாவில், கம்பல்சரி ஃபேமிலி பிளானிங் இதெல்லாம்.
மக்களுடைய வெறுப்பை தூண்டுச்சு. அதனால எப்படி ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப அந்த அளவுக்கான வெறுப்பு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி மேல இருக்கிறதா நான் நினைக்கல. ஆனா இது வந்து நிச்சயமா வந்து பல விதங்கள்ல வந்து மக்கள் விரோத போக்குகளை கடைபிடிக்கிறாங்க, ரொம்ப சாமர்த்தியமா பண்றாங்க. அதை புரிஞ்சுக்கிற சக்தி வந்து சாதாரண மனிதர்களுக்கு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை புரிய வைக்க வேண்டியது எதிர்கட்சியோட பொறுப்பு. அதை புரிய வைக்கலைன்னா இவங்களுக்கு வந்து இவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு வாக்குகள் கிடைக்கும். எப்படி நம்ம வந்து பிஜேபிக்கு அவங்க அவங்க பேசிக்கிட்டு இருக்க நானூறு நானூத்தி ஐம்பதுலாம் வெத்து வெட்டுன்னு சொல்றோமோ அதே மாதிரி இதையும் சொல்லணும்.
சார்
எதிர்கட்சிகள் வந்து மக்கள்கிட்ட போய் பேசணும்.
சார் வடக்கு தெற்கு அப்படின்ற இந்த ஒரு ஜாகிரபிக்கல் டைமென்ஷன்ஸ்ல பேசுறோம் அப்படின்னா தெற்கில் பாஜக அலை வீசுகிறதா? தெற்கில் எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் பாஜகவின் ஆதரவு நிலைப்பாடுகள் தெரியும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியும்?
இல்ல, கர்நாடகாவில் வந்து ரெண்டு பேரும் சமபலத்தோட மோதுறாங்க, பாஜகவும் காங்கிரஸும். ஆஹ் இதுல வந்து சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவு பெருகி இருந்தது ஆந்திரால. அதனால அவர் தனித்து நின்றாலே வெற்றி பெற்று விடுவார்ன்ற போது தன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக அவர் பிஜேபியோட சேர்ந்தாரு. ஆனா இப்ப அங்க வந்து குழப்பம் வந்திருக்கு. இவங்க முஸ்லீமுக்கு ரிசர்வேஷன் இல்லைன்னு ஒண்ணு அவர் அதை எதிர்த்திருக்காரு. இந்த கூட்டணியை முறியிற மாதிரி இருக்கு இப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க சமபலம் இருக்குன்னு சொல்லலாம் கர்நாடகால. மற்றபடி அவங்களுக்கு எங்கேயுமே குறிப்பிடத்தக்க அளவுக்கு பலம் இல்லை.
சார், வட இந்தியால குறிப்பா உத்தரப்பிரதேசம், ஒடிசா போன்ற மாநிலங்கள்ல எல்லாம் பிஜேபி அலை ரொம்ப அதிகமா வீசுது, அதிகப்படியான எண்ணிக்கையிலான இடங்கள் வரும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அங்க அங்கேயும் மோடி அலை, பாஜக அலை தொடர்கிறதா இல்ல அந்த அலை கொஞ்சம் கம்மியாயிடுச்சா?
மோடி அலை முந்தி மாதிரி பவர்ஃபுல்லாக வீசலைங்கிறது உண்மை. ஒரிசால வந்து பிஜேபி அலை அலைன்னு ஒன்றும் இல்லை. ஒரிசால வந்து பயங்கரமான கான்டெஸ்ட் இருக்கும். அந்த ஒரிசா ஜன ஜனதாதள் வந்து அவங்க வந்து நல்ல பிஜு பட்நாயக் ஜனதாதள் வந்து அவங்க நல்ல காரியங்கள் பல செஞ்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப நாளாக பதவியில் இருக்கிறதுனால ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கும். அதனால வந்து அவங்க சில சீட்டுகளை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மறுபடியும் அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்பு இருக்கு. யூபியில் வந்து இவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றவங்கெல்லாம் சொல்றாங்க இல்லை யூபியில் மூணு லட்சம் பேரோ அஞ்சு லட்சம் பேரோ ஊர்வலம் போனாங்க பிஜேபி ஆட்சிக்கு எதிராக அப்படின்னு சொல்றாங்க. பத்திரிகைகள் பெரும்பாலும் செய்திகளை மறைக்கிறாங்க. இவங்களுக்கு எதிரான செய்திகள் எதையுமே பத்திரிகைகள் மறைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து உண்மை. இந்த நாட்டுடைய துரதிருஷ்டக்கேடு வந்து பிஜேபியுடைய ஆன்டி கான்ஸ்டியூஷன் ஒர்க் மட்டும் இல்லை, செயல்கள் மட்டும் இல்லை, இந்த பத்திரிகைகள் வந்து நடந்துக்கிற விதம் வந்து இன்னும் பெரிய சாபக்கேடு நம்ம நாட்டுக்கு. ஆனால் மற்றபடி பீகார், ஹரியானா, பஞ்சாப் இது இந்த மாநிலங்கள்ல எல்லாம் வந்து பிஜேபிக்கு வந்து ஆதரவு இல்லை. ராஜஸ்தான்ல வந்து ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தோட ரெண்டு பேருமே போட்டி போடுவாங்க. மத்திய பிரதேசில் முந்தி இருந்ததை விட காங்கிரஸ் வந்து நல்லா செயல் வாங்குவாங்க. இதுல வந்து உள்கட்சி தகராறு வந்து குஜராத்தில் எந்த அளவுக்கு பிஜேபியுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கும்னு தெரியல. ஏன்னா இவங்களுக்கு பாதிப்பு இருக்கலாம், அந்த பாதிப்பு வந்து எதிர்கட்சிகளுக்கு அட்வான்டேஜா எதிர்கட்சிகள் மாத்திருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா மகாராஷ்டிரால வந்து அவங்களுக்கு ரொம்ப பயங்கரமான போட்டி இருக்கும். சரத்பவார் வந்து nobody can take him for granted. அதனால அவர் வந்து இந்த கூட்டணியில வந்து இருக்கும் பொழுது காங்கிரஸ், சரத்பவாருடைய காங்கிரஸ், நேஷனல் காங்கிரஸ், அதுக்கப்புறம் உத்தவ் தாக்கரே உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனா, இந்த கூட்டணி வந்து ரொம்ப பலம் பொருந்தியதாக இருக்கும். அதுல வந்து இவங்க நினைக்கும் போது ஸ்வீப் பண்ண முடியாது. அதனால ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இவங்களுக்கு இன்னைக்கு தேர்தல் வைத்தால், நான் எப்ப திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், தேர்தலுக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி தான் ஓரளவு நிலைமை தெளிவாகணும். இன்னைக்கு தேர்தல் வைத்தால் பிஜேபி வந்து இருநூத்தி முப்பது சீட்டு வரைக்கும் வரலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்பு. ஆனா காந்தி நகர்லேயே வந்து இவங்களை வந்து வலுக்கட்டாயமா வாபஸ் வர வைக்கிறாங்கன்னு நியூஸ் படிக்கிறோம். இண்டிபெண்டன்ஸ் அதெல்லாம் அவங்களுடைய கோட்டையா இருந்தது காந்தி நகர்லாம். அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தங்கள் மேல் உள்ள தன்னம்பிக்கை மிக குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியும்.
சார், நீங்க அந்த இடையில குறிப்பிட்டீங்க மீடியா செல்லும் போக்க வந்து ரொம்ப விமர்சன விமர்சனத்திற்குரியது அப்படின்னு. அந்த விஷயத்துக்கு வருவோம். சதன் மீடியாவும் நார்தன் மீடியாவும் இந்த இந்தியாவுக்கான தேர்தலை வேறு வேறு விதமாக அணுகுகிறதா சார்? நார்தன் மீடியா வந்து கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படின்னு ஒரு ப்ரிடிக்ஷனை ஸ்ட்ராங்கா முன் வச்சு வரிஞ்சு கட்டிக்கிட்டு அங்க இருந்து பிளைட் பிடிச்சி வந்து அத்தனை பேரும் பேட்டி எடுக்கிறாங்க. அதே நேரத்துல தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள், தென்னிந்திய மீடியாக்கள் வந்து அந்த கான்ஸ்டியூன்சி அப்படி பார்க்கல. ஜென்ரலா ஒரு போட்டி தான் நிலவுது, அவங்களுக்கும் இவங்களுக்கும் தான் போட்டி, அந்த மாதிரி தான் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இன்னொன்னு, சதன் மீடியா இப்ப வரைக்குமே வந்து இந்த ஓவரால் எலெக்ஷனை வந்து ஒரு ஜனநாயக தேர்தலா, ஜனநாயக திருவிழாவா தான் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. பட் ஆனா அதே இது நார்தன் மீடியா வந்து இது அப்படியே டிஃபரெண்டா, இது முழுக்க முழுக்க பிஜேபிக்கு எதிரானது, ஆனாலும் இதுல பிஜேபி தான் ஜெயிக்குங்கிற டோனை ஓப்பனாவே பல இடங்கள்ல டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க
தமிழ்நாட்டுடைய சுச்சுவேஷனை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகைகள் வந்து கருத்து கணிப்புகளை கூறுகிறார்கள். வட இந்திய பத்திரிகைகள் கருத்து கணிப்பு என்ற பெயரில் கருத்து திணிப்பை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். இதுதான் உண்மை. இவருக்கு வந்து அந்த அளவுக்கு வென்று வென் வெற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு திரு அண்ணாமலை அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு தோணலை. அந்த இவங்க ரெண்டு பேர் வேற பிரிஞ்சிருக்காங்க, ஏடிஎம்கேயும் பிஜேபியும் பிரிஞ்சிருக்காங்க. இந்த நேரத்தில் அங்கே கவுண்டரின மக்களுடைய வாக்குகள் வந்து பெரு ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அதில் வந்து அவங்க இ இபிஎஸ் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அண்ணாமலை சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவருடைய வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசம் இல்லை. ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுங்கிறதே ரொம்ப சிரமப்படும். ரெண்டாயிரத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, அதுக்கே சிரமப்பட்டு தான் ரெண்டாவது இடத்தை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து இதெல்லாம் வந்து கருத்து கணிப்பு என்ற பெயரில் கருத்து திணிப்பு ஏற்படுத்தும். இந்த நானூற்றம்பது மாதிரி தான், நானூற்றம்பது நானூற்றம்பது சொன்னால் ஜனங்களும் ஓ அப்படித்தானோ அப்படி சொல்லி அவங்களே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்கன்னு நினைச்சாங்க. இன்னைக்கு அவங்களே அதை பத்தி பேசுறது. North Indian press has been subjugated more அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய கேள்வியுடைய தொனி.
sir? ஆமா சார்.
சவுத் இந்தியன் பிரஸ் அளவுக்கு அவங்க வந்து தைரியமா இல்லை அப்படிங்கிறது உண்மைதான் ரிலேட்டிவ்லின்னு பார்த்தா. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தா இது வந்து ப்ரெஸ் வந்து அவ்வளோ நல்லா நடந்துக்கல.
சார், இறுதியா ஒரு கேள்வி. நீங்க தேர்தல்களையும் நடத்தி இருக்கிறீங்க, அந்த அனுபவமும் உங்களுக்கு இருக்கு, பல ஆண்டு தேர்தல்களை அப்சர்வும் பண்ணியிருக்கிறீங்க. இந்த முறை ஸ்ட்ராங் ரூம் மேல அதிகப்படியான விமர்சனங்கள் வைக்கப்படுது. உண்மையிலே ஸ்ட்ராங் ரூம் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையா?
அது ஸ்ட்ராங் ரூமை மெயின்டைன் பண்ற விதத்தை பொறுத்து இருக்குங்க. ஸ்ட்ராங் ரூமுக்கு என்னென்ன ப்ரொடெக்டிவ் மெஷர் இருக்கோ அதெல்லாம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். உதாரணமாக நாங்கள்லாம் தேர்தல் நடத்தும் போது ஸ்ட்ராங் ரூமை போட்டி சீல் வைக்கும்போது எல்லா கேண்டிடேட்டும், போட்டியிடுற எல்லா கேண்டிடேட்டோட ஏஜென்ட்டும் தங்களுடைய சீலை வைப்பாங்க. எங்களுடைய அரசாங்க சீலை தவிர அவங்களுடைய சீலை வைப்பாங்க. அதே மாதிரி ஸ்ட்ராங் ரூமை திறக்கிறதுங்கும் போது மாவட்ட ஆட்சியரும் காவல்துறை கண்காணிப்பாளர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல நின்று தான் அந்த ஸ்ட்ராங் ரூமை திறக்கணும். I am sure அதே மாதிரி தான் இப்பயும் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இதுல எல்லாம் வந்து அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. ஸ்ட்ராங் ரூமுக்குள்ள என்ன கலாட்டா நடக்குமான்னு அச்சப்பட தேவையில்லை. ஸ்ட்ராங் ரூமுக்குள்ள போன மெட்டீரியல்ல ஏற்கனவே ஏதாவது கலாட்டா நடந்திருக்குமோன்னு ஒரு பயம் சொல்றாங்களே, அதை பத்தி தான் கவலைப்படணும். ஆனா அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் அதை பத்தி நம்ம பேச முடியும்.
உங்களோட பிஸியான டைம்ல நேரம் ஒதுக்கி நம்மோடு பல அரசியல் விஷயங்களையும் வட இந்தியா தென்னிந்தியாவில் நிலவும் அந்த அரசியல் களத்தையும் நேயர்களுக்கு தெளிவாக எடுத்துரை எடுத்துரைத்தமைக்கு மிக்க மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நேர்காணல்ல சந்திப்போம். Thank you so much.
வணக்கம் விஷ்ணு, வணக்கம்.
நன்றி சார்.